பூக்கி ப்ரொஃபஸர்னு ஒருத்தர் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. ஒரு கான்வெகேஷன் விழால மாணவர்கள் என்னெல்லாம் பண்ண சொல்றாங்களோ அதையெல்லாம் அவர் பண்றதை பார்த்து எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமா இருந்திருக்கும். சிலருக்கு என்னது இது, ஒரு ப்ரொஃபஸரை இப்படியா கோமாளி மாதிரி ஆக்குறதுன்னு எரிச்சல் கூட வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி அது என்ன பூக்கி, இந்த வார்த்தை இப்போ இருக்கிற ஜென் ஆல்பா தலைமுறை அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை தான். நம்ம மேல அளவுக்கு அதிகமான அன்பும் அக்கறையும் கொண்ட நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒருத்தரையோ இல்லைன்னா வளர்ப்பு பிராணியையோ பூக்கின்னு செல்லமா கூப்பிடுவாங்க. அந்த காலத்துல ஜெர்மானியர்கள் தான் அவங்களுடைய குழந்தைகளுக்கு பூக்கின்னு பெயர் வைக்க ஆரம்பிச்சாங்களாம். எயிட்டிஸ்ல பாப்புலரா இருந்த இந்த கார்ஃபீல்டு கார்ட்டூன் அதோட டெடி பியரை பூக்கின்னு கூப்பிடுறது உங்கள சில பேருக்கு நினைவு இருக்கும். அந்த கார்ட்டூன் வழியாதான் இந்த வார்த்தை உலகெல்லாம் பரவுச்சாம். ஆனா இந்த வார்த்தை அமெரிக்காக்குள்ள நுழைஞ்ச பிறகு காதலர்களுக்கான ஒரு செல்ல பெயரா மாறிடுச்சாம். சரி, இப்போ அந்த ப்ரொஃபஸருக்கு வருவோம். அவரோட பேரு ராஜீவ் அகுஜா, ஐஐடி ரோப்பருடைய டைரக்டர். அவருடைய நிர்வாக திறமையினால ஐஐடி ரோப்பரை நாட்டினுடைய பன்னிரெண்டாவது சிறந்த பொறியியல் கல்லூரியா உயர்த்தியிருக்காரு. நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப்கள் கருக்கொள்ளும் இடமாக இந்த கல்லூரியை மாத்தினதும் அவருதான். அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவோட மாபெரும் சயின்டிஸ்டுகள்ல ஒருத்தரா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரிசர்ச் பேப்பர்ஸ் எழுதியிருக்காரு. அவருடைய ஆய்வு முடிவுகள் ஐம்பதாயிரம் மேற்பட்ட தடவை உலகெங்கிலும் உள்ள ஆய்வாளர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கு. Battery, hydrogen storage, nano technology, energy இன்னோவேஷன்ஸ்ன்னு அவருடைய ஆய்வுகள் பல துறைகள்ல பயன்படுத்தப்படுது. அவருக்கு கீழே இதுவரைக்கும் முப்பது ஆராய்ச்சியாளர்கள் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. சர்வதேச அளவுல உச்சக்கட்ட விருதான லண்டன் ராயல் சொசைட்டி கெமிஸ்ட்ரி விருது, Sweden Royal Society of Science விருது, இந்த மாதிரி பல விருதுகளை வாங்கியிருக்காரு. இத்தனை புகழும் பெருமையும் உடைய ஒரு மனிதர் அவருடைய மாணவர்களின் மகிழ்ச்சிக்காக பதவி, பட்டம், பெருமையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு அவங்க ஆட சொன்னா ஆடுறாரு, உசைன் போல்ட் மாதிரி சிம்பிள் பண்ண சொன்னா பண்றாரு, கண்ணாடிய கழட்டிட்டு கூலர்ஸ் போட சொன்னா போட்டுக்கிறாரு. அதுல ஒருத்தன் பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி தண்டாலெல்லாம் போடுறான். மாணவர்கள் மீது ஒருத்தருக்கு எவ்வளவு அன்பு இருந்திருந்தா, மதிப்பு இருந்தா ஒருத்தனால இதை செய்ய முடியும். அதனால தான் அவர் அவருடைய மாணவர்கள் பூக்கி ப்ரொஃபஸர்னு செல்லமா கூப்பிடுறாங்க. நம்ம மகாத்மா காந்தி ஆசிரியர்கள் கிட்ட தொடர்ந்து ஒரு விஷயத்த வலியுறுத்திட்டே இருப்பாராம். மாணவர்கள் நீங்க கத்து கொடுக்கறதுல இருந்து தெரிஞ்சுக்கிறத விட உங்க ஆளுமை, அதாவது பர்சனாலிட்டியில இருந்து தான் அதிகம் கத்துக்கிறாங்க.
அதனால ஒரு சிறந்த மனிதராக உங்களை மாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டே இருப்பாராம். ராஜீவ் அகுஜா சாரை பார்க்கும்போது காந்தி சொல்றது எத்தனை உண்மைன்னு புரியுது. பட்டம் வாங்கின மாணவர்கள் அவங்களுடைய அப்பா கிட்ட கூட இவ்வளவு உரிமை எடுத்திருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரியம். சரி, ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு நம்ம திருக்குறள்ல ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு நான் சில ஆய்வுகள் பண்ணப்போ நான் அறிஞ்ச வர கல்வியின் மேன்மையை அதிகமும் வலியுறுத்திய வள்ளுவனார் ஆசிரியருக்குன்னு தனியா எதையும் எழுதல. ஏன் தெரியுமா? யார் யாரெல்லாம் அறிவுடையவர்களோ அவர்களிடமெல்லாம் அறிவை பெற்றுக்கொள்க என்பதுதான் அவரது நிலைப்பாடு. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய். நன்றி.